Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. நான் ரெடிமேடாக கடையில் கிடைக்கக்கூடிய புட்டு மாவு தான் சேர்த்துருக்கேன். இதில் மாவு எடுத்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கலந்துக்கங்க. நம்ம நார்மலாக புட்டுக்கு மாவு கலக்கிறதுனா தண்ணீர் ஊற்றி தான் கலப்போம். ஆனால் இது மாதிரி தேங்காய் பால் சேர்த்து கலந்து வைங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், சாப்பிடவும் கூடுதல் சுவையாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் லூஸான பதத்துக்கு மாவை கலந்துக்கங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கணும் மாவோட பதம். இது அப்படியே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க, நல்லா ஊறட்டும். இப்போ நான் ஒரு கப் தேங்காய் பால் எடுத்தேன். அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் மீதம் இருக்குது. ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு அரை கப் தேங்காய் பால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு வாணலில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வதக்கிக்கங்க. கேரட்டில் இருக்க ஈரமும் தேங்காவில் இருக்க ஈரமும் நல்லா வற்றி ட்ரை ஆகணும். கேரட்டோட பச்சை வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டு உதிரி உதிரியாக பிரிஞ்சு வருது பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். சரியாக 15 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்க்குறேன். தேங்காய் பால் எல்லாத்தையும் உறிஞ்சி மாவு நல்லா ட்ரையாக உதிரி உதிரியாக வருது பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் நல்லா இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கைகளால் ப்ரெஸ் பண்ணி விட்டு உடச்சி விட்டுக்கங்க. அப்படி இல்லாட்டி மிக்சர் ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்திங்கன்னா கூட நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இதோட நம்ம வதக்கி ஆற வச்ச கேரட் தேங்காவை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் மாவில் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. நல்லா புட்டு மாவு பார்த்துக்க பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதோட ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. அதிகமாக சர்க்கரை சேர்க்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு கப் அளவு தான் பச்சரிசி மாவு எடுத்தோம். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இந்த மாவை ஃபில் பண்ணி எடுக்கிறதுக்கு குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. புட்டு மேக்கர்லாம் தேவையில்லை, பவுல்லே நம்ம ஈஸியாக வேக வச்சு எடுத்துடலாம். இது மாதிரி எத்தனை பவுல் தேவைப்படுதோ அத்தனை பவுல் எடுத்துக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் அடியில் இது மாதிரி நிரவி விட்டுட்டு இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து எடுத்து அப்படியே பவுலில் ஃபில் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்து ஃபில் பண்ணிவிட்டு இப்போ மேலேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து பரப்பி விட்டுடுங்க. இதே மாதிரி பவுலில் எல்லாத்தையும் மாவை சேர்த்து ஃபில் பண்ணி எடுத்து இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் அதுக்கு கடாயில் தண்ணி அடியில் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். சூடானது ஸ்டீமர் பிளேட் போட்டுட்டு ரெடி பண்ண பவுல் எல்லாத்தையுமே வரிசலாக இது மாதிரி அடுக்கிடுங்க. அடுக்கி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா போதும். நல்ல மணமான சுவையான புட்டு ரெடி ஆகிடும். புட்டு மேக்கர்லாம் எதுவுமே தேவையில்லை, வீட்டில் இருக்க குட்டி பவுலே போதும். இப்போ அப்படியே மூடிடுங்க. வாழையில் இருந்ததுன்னா மேலே அப்படியே கவர் பண்ணிவிடுங்க. வாழையில் இல்லாட்டி பரவாயில்ல, நீராவி சொட்டாமல் இருக்கும். அதனால தான் வாழையில போட்டு இருக்கேன். இப்போ சரியாக 10 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். வேகும் போதே நல்ல வீடே முழுக்க வாசமாக இருக்கும். கேரட், தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்து நல்ல மணமான சுவையான புட்டு ரெடி. அதுவும் தேங்காய் பால் சுவையோடு அருமையாக இருக்கும். இப்போ வெளியே எடுத்து பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கங்க. சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை வேணாலும் கேட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம். விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் பால் இருந்ததுன்னா மேலே ஊற்றி சாப்பிட்லாம், இன்னும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு பதிலாக இது மாதிரியும் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நம்ம எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி தேங்காய் பால் கேரட்லாம் சேர்த்து சுவையான ஹெல்த்தியான புட்டு ரெசிபி இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.